பண்ணப்புறம் சின்னத்தாயி பெத்த மகன் தேரில் வராண்டோயின்னு நாங்க பாடின இளையராஜாவை இப்ப நீங்க தெருவில் இழுத்து விட்டீங்களேடா. எத்தனையோ பேத்து கையில மைக்க கொடுத்து எத்தனையோ பேத்து வாழ்க்கைய உயர்த்தி விட்ட இளையராஜா, உங்களை பொறுத்த அளவுக்கு அவர் தலித், எங்களை பொறுத்த அளவுக்கு அவர் இறைவன். அதுவும் சாதாரண இறைவனெல்லாம் கிடையாது. புது ராகம் படைத்ததாலே நானும் இறைவனே அப்படின்னு பாடின சுயலிங்கம், சொல்ல போனா சுயம்புலிங்கம். ஆனா இப்ப பார்த்தா இளையராஜா யாருன்னு உங்களுக்கு தெரியாது, இளையராஜா யாருன்னு இளையராஜாக்கே தெரியாம போயிடுச்சு. உங்களுக்கு தெரியுமா, பாலமுரளி கிருஷ்ணா அப்படி பாடுவாரு. நாள் போதுமா இன்றொரு நாள் போதுமா, நான் பாட இன்றொரு நாள் போதுமா, குழல் என்றும் யாழென்றும் பிறர் கூறுவார், என் குரல் கேட்ட பின்னாலே அவர் நாணுவார். இப்படி பாடினதுக்கு அப்புறம் ராஜாவை கூப்பிட்டு, அதுவும் ராஜா நல்லா கூப்பிட மாட்டாரு, வரகுணா இந்த பரிசெல்லாம் எனக்கு எதுக்குடா, நான் கில்லி மாதிரி டப்பா டப்பாவா அம்பிட்டு பரிசு வச்சிருக்கிறேன், வேணா ஒரு சேஞ்சுக்கு உங்க ஆளுங்க யாரையாவது என்கிட்ட போட்டி காமிச்சு விடு, ஒருவேளை அவன் ஜெயிச்சிட்டானா எனக்கு கிடைச்ச பரிசெல்லாம் நீ வச்சுக்க, ஒருவேளை அவன் தோத்துட்டானா உன்னாட நான் தூக்கிட்டு போயிருவேன். பாலமுரளி கிருஷ்ணா இந்த டைலாக முடிச்சதுமே TR Mahalingam வருவாரு. இந்த வந்த TR மகாலிங்கமும் நான் ஜெயிச்சிருவேன்னு பாட மாட்டாரு. வெற்றி ஒருவனுக்கோ மதுரை தமிழனுக்கோன்னு கேட்பாரு. பாடிட்டு கீழே விழுந்துருவாரா. அடுத்தது மதுரை தமிழ வருவாங்க. இப்ப இளையராஜா, அப்போ நம்ம TMS தான் அப்படின்னு கொட்டாய் விட்டு தான் ஆரம்பிப்பாரு. இப்படி எங்க மதுரை தமிழை விட்ட கொட்டாய்க்கே ரெண்டு பார்ப்பன பாடகர்களும் பலாலாயிருவாங்க. அப்பேற்பட்ட திறமை மிகுந்த மதுரை தமிழனாகிய நம்ம இளையராஜாவை அர்த்த மண்டபம், ஒரு அர்த்தமே இல்லாத மண்டபத்துக்கு அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டீங்க. அதுக்கு முன்னாடி இளையராஜாவை நீங்க தானுங்க கூட்டிட்டு வந்தீங்க. அப்படி அந்த வெண்கொற்ற கொடையின் கீழ் எங்க ராசாவை கூட்டிட்டு வந்தீங்கல்ல, தப்பு உங்க மேல எல்லாம் இல்லைங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் எதெல்லாம் அர்த்தம் இல்லையோ அதெல்லாம் அர்த்தம்னு பேர் வச்சுக்குவீங்க. TR மகாலிங்கத்தையும் பாலமுரளி கிருஷ்ணனையும் வீழ்த்திய TMS அன்னைக்கு பெரிய ஆளுங்க. TMS BC தான் நினைக்கிறேன். உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சில விஷயங்கள்லாம் FC மட்டும்தான் பண்ணுவாங்கன்னு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டீங்க. பிசியும் எஸ்சியும் எஸ்டியும் இப்ப அடிச்சு தூள் கிளப்பிட்டு அந்த இடத்துக்கு வந்துட்டு இருக்காங்க. அதுலயும் எங்க எஸ்சி இளையராஜா இருக்காருல்ல, அவர் சாதாரண ஆளெல்லாம் கிடையாதுங்க. நான் ஏன் ஒவ்வொரு முறையும் எஸ்சி தலித்துங்கிறத சொல்றேன்னா நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகலாம் கிடையாது, இளையராஜா அதை புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஏன்னா இசை ஞானியா அவரை நாங்க கொண்டாடுறோம். எங்களோட மக்கள் சபையில அவர் பெரிய ராஜாங்க, அப்படியே சிம்மாசனம் போட்டு உட்கார்ந்துட்டு இருந்தாருங்க. இந்த உலகத்தோட மூத்த மொழியான தமிழ் மொழியில முதல் எழுத்து உயிரெழுத்து ஆ. நம்ம அ ஆ இ ஈன்னு படிச்சுட்டு இருப்போம். ஆனா எங்க இளையராஜா அந்த ஆவை யூஸ் பண்ற விதம் இருக்குல்லங்க, அது உயிர் எழுத்து இல்ல, உயிரை கொடுக்கிற எழுத்து. எழுதுனா வடிவத்தில் ஆ, சொன்னா ஒலியில் ஆ. இளையராஜா சொல்றப்ப அப்படியே உருக்குங்க, உருக்கும். வெறும் ஆ ஆவை வச்சு அவ்வளவு ஹம்மிங் கொடுத்துருக்காரு, உங்களுக்கு தெரியாதது இல்ல. நான் தேடும் செவ்வந்தி பூ இது அப்படிங்கிற வரிக்கு முன்னாடி ஒரு ஆ ஹம்மிங் இருக்கும் பாருங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் படத்துல உன்கண்ணில் நீர் வடிந்தாலுக்கு ஒரு ஆ போட்டிருப்பாருங்க. அந்த ஆவும் அப்படி இருக்குங்க. இதெல்லாம் போடலாம், ஆனா காப்பி ரைட்ஸுங்கனால போட முடியாது. இதையெல்லாம் தாண்டி என்னோட பிறப்புக்கே பாட்டு பாடினவர் எங்க இளையராஜா. எனக்கு வார்த்தைகள் சொல்லி கொடுக்க பாடினவர் இளையராஜா. என்னை ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போனவர் இளையராஜா. ஏன் என்னை சாப்பிட வைக்கிறதுக்கு கூட பாட்டு போட்டவர் இளையராஜா தான். மனசு எவ்வளவு பாரமா இருந்தாலும் இளையராஜாவோட ஒரு சின்ன ஹம்மு கேட்டா கூட அந்த பாரமெல்லாம் கம்மியாயிடும். எல்லாரும் சொல்ற மாதிரி ஹில்ஸ் டிராவல்ல சின்னதா மழை பெய்யறப்ப இளையராஜா பாட்டோட போனோன்னு வெய்யுங்களேன், பயணம் தொடங்கும் போதே அது ஒரு வெற்றி பயணமா மாறும். பெரும்பாலும் நாட்கள்ல இரவுகள்ல எங்களை தூங்க வைக்கிறது இளையராஜா தான். இளையராஜாவோட பாட்டை கேட்டு செத்து போனா கூட சொர்க்கத்துக்கு தான் போவோங்கிறது பெரிய நம்பிக்கையாவே இருந்துச்சு. அப்பேற்பட்ட எங்க ராஜா இளையராஜா என்கிற தலித்தை, அந்த பேரை சொல்றதுக்கு எங்களுக்கு வலிக்கத்தான் செய்யுது. உங்க ஆண்டாளுக்கு, நீங்க சொல்ற புனிதமான ஆண்டாளுக்கு எங்க இளையராஜாவை தவிர வேற யாருனாலும் இது பாட்டு போட்டிருக்க முடியுமா? ஒருவேளை இளையராஜா உள்ள வந்து அந்த ஆண்டாளுக்கு பிடிக்காம போயிருந்தா ஆண்டாளே சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆண்டாளுக்கு எப்படிங்க இளையராஜாவை பிடிக்காம போகும்? உண்மையை சொல்ல போனா ஆண்டாளுக்கு இளையராஜாவை தான் பிடிக்கும், உங்களை தான் பிடிக்காது. ஒருவேளை ஆண்டாளுக்கு இளையராஜாவை பிடிச்சு போயிருமோ அப்படிங்கிற பதட்டத்துலதான் இளையராஜா உள்ள கூட்டிட்டு போலன்னு நினைக்கிறேன். எங்கள் இசையின் ராஜாவே இளையராஜாவே, நீங்க பட்ட அவமானம் எல்லாம் போதும். மக்களவையில் ராஜாவாக இருந்த நீங்க ராஜ்யசபையில ஒரு உறுப்பினர் பதவிக்காக மொத்த மரியாதையுமே கெடுத்துக்கிட்டீங்க. இனியாவது உங்களுக்கு சுயமரியாதை வருமானு சுய பரிசோதனை செஞ்சுக்கங்க எங்க சுயபலிங்கமே. உங்களுடைய அந்த சறுக்கல் எங்க தெரியுமா ஆரம்பிச்சது? தலித், தாழ்த்தப்பட்டவன், கீழானவன், இப்படியெல்லாம் நம்மளை அடிமைப்படுத்தி வச்சுட்டு இருந்தப்ப நமக்கெல்லாம் சுயமரியாதை உள்ள மனுஷனாவும் எல்லா உரிமையோட மனுஷனாவும் நம்மளை தூக்கிட்டு வந்தார்ல தந்தை பெரியார். நீங்க இது வரைக்கும் எவ்வளவோ ஃபிளாப்பான படத்துக்கெல்லாம் மியூசிக் போட்டிருக்கீங்க. பெரியார் படத்துக்கு இசையமைக்கிறத கடவுள் கொடுத்த வரமாவது நினைச்சு இசையமைச்சிருந்திருக்கலாம். அங்க அந்த இசை அமைக்க முடியாதுன்னு சொன்னதுதான் உங்களுடைய முதல் சர்க்கிள். பெரியார் கடவுள் இல்லைன்னு சொல்லல, இளையராஜா கடவுள் கிட்ட எல்லாம் போக முடியாதுன்னு யாராவது சொன்னீங்கன்னா அந்த கடவுள் தேவையில்லைன்னு தான் சொன்னாரு. உங்களுடைய சுயமரியாதைக்காக தானே அன்னைக்கு தந்தை பெரியார் போராடினாரு. அன்னைக்கு ஆரம்பிச்ச சறுக்கல் இதோ இன்னைக்கு நிலவோட திரும்பி வந்துருச்சு. அந்த வீடியோவை பாத்தீங்கன்னா இளையராஜா அந்த நிலவுக்கு அந்த பக்கம் நிக்கிறாரு. உள்ள இருந்து ஒருத்தன் வீடியோ எடுத்துட்டு இருக்கான். அந்த வீடியோ கேமரா ஆண்டாள பத்தி பாடினவன் கண்டுபிடிச்சது இல்ல, அது ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பு. ஒரு அறிவில்லாத அறிவியல் பொருள் அறிவு இருக்கிற இளையராஜாவை வீடியோ எடுத்துட்டு இருக்கு. உயிரற்ற பொருள் உள்ள போலாம், உயிர் கொடுக்கிற இளையராஜா உள்ள போக முடியாது. இது சாதாரண மைக் இல்ல. மைக் மோகனை போய் கேட்டு பாருங்க இது எப்படிப்பட்ட மைக்குன்னு. முரளிய போய் கேட்டு பாருங்க, இந்த மைக்குடைய வேல்யூ தெரியும். அவங்கெல்லாம் சும்மா புடிச்சிட்டு தான் இருப்பாங்க. அதுல வர ஒவ்வொரு இசையும் இளையராஜாவோடது. மைக் மோகன், முரளி, இதோ நாங்க எல்லாருமே இளையராஜாவோட பக்தர்கள் தான். நாங்க சாமின்னு பாக்குற எங்க இளையராஜாவை சாதிய பார்த்து வெளியே துரத்தி விட்டுட்டீங்களே, நீங்களாம் மனுஷங்க தானா? இனி ஒருவேளை உங்க சாமிக்கு கண்ணுன்னு இருந்தா அது வந்து எங்க சாமியை பார்த்துட்டு போட்டோம். அம்பேத்கரை மோடியோட ஒப்பிட்டு பேசினப்ப இளையராஜாவை திட்டினதும் நாங்க தான். இளையராஜாவோட சுயமரியாதைக்கு எந்த சிக்கல் வந்தாலும் பேசுறதும் நாங்க தான். அன்னைக்கும் கோவமா தான் பேசுவோம், இன்னைக்கும் கோவமா தான் பேசுறோம். ஆனா நம்ம எல்லாரும் புன்னகையோட இருப்போம். நன்றி, வணக்கம்.